Hello.
Hey hello Kitty, உன்னோட புது ஃபுட் டெலிவரியை பத்தி கொஞ்சம் சொல்றியா? அந்த ஆர்டிக்கலுக்கு நான் பிரிட்டி ஸ்வீட் பேர் வைக்கலாம்னு இருக்கேன். ஆனா ஓ, இங்க எங்கேயோ நியூஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ என்னோட மீசைய பாத்தியா?
மன்னிச்சிரு சோக்கோ கேட், நீங்க என்ன பத்திரிகைக்கான நேர்முகம் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
உன்னோட டெலிவரிஸ் காணாம போகுது.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதுவா, உனக்கு நிறைய டெலிவரிஸ் வருது, அதனால உன்னோட சர்வீஸ் பாப்புலரா இருக்கும். ஆனா நீ இன்னும் எந்த ஆர்டர்ஸும் முடிக்கல. ஏன்னா நீ கவலையில இருக்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் உன்னோட போ 0.05 டிகிரி சாஞ்சிருக்கு.
அதுவும் உண்மைதான். நான் தினமும் காலையில ஆர்டர் செய்யும் போது அது காணாம போயிடுது.
நீ காலையில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன்னு நினைக்கிறேன். உனக்கு நல்ல செய்தியை சொல்லட்டுமா? சில ட்ரஃபிள் செஞ்சு எனக்கு வீட்டுக்கு அனுப்புறியா?
கண்டிப்பா. நன்றி. Choco cat box.
ஓ, இது மோசமான செய்தி. திரும்பவும் ட்ரை பண்ணுவோம்.
Excuse me.
என் கவுண்டர்ல ஏதாவது கூடுதல் பரிமாண போர்ட்டல் இருக்கா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை நினைக்கிறேன். அநேகமா என் வயித்துல இருந்து தான் சத்தம் வருது. நான் சாப்பிடணும்.
ஓ, உங்களுக்கு என்ன வேணும்?
இல்ல வேண்டாம், அது திரும்பவும் டிசப்பியர் ஆயிடும். நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு உடனே வந்துடுறேன். அது யார் எடுக்கிறாங்கன்னு நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆக. இது நான் ஆர்டர் பண்ண ட்ரீட்ஸ் தானே? ஆனா அது வீட்டுக்கு எப்படி டெலிவர் ஆச்சு அப்படின்னா?
Excuse me.
ஓ, அதுதான் விஷயமா? எனக்கு இப்ப புரிஞ்சுது. நான் கண்டுபிடிச்சிட்டேன் கிட்டி. இது 3.1415926 அளவுக்கு ஈஸி. ஆனா எனக்கு ஒரு கடைசி டெலிவரி வேணும். கவனி.
முடிஞ்சது.
Excuse me.
ஓ,
சினமோரோல்.
ட்ரீட்டுக்கு ரொம்ப நன்றி சாக்கோ கேட். இந்த ஆர்டர் எனக்காகன்றதுனால டெலிவரி பண்ணாம இதை நான் எங்கேயே சாப்பிடலாமா? காலையில இருந்து ரொம்ப பிஸியா இருக்கேன்.
அப்போ நீ தான் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருந்தியா?
ஆமா, அதேதான். எனக்கு காலையில இருந்து நான் பிஸியா இருந்தேன், அதனால நீ ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும். ஹே, கவலைப்படாத, நான் சாப்பாடு டெலிவரி பண்றேன். உனக்கு ஞாபகம் இல்லையா?
இல்ல, ஆனா ஏதோ கவன சிதறல் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சினமோரோல்.
And you too, Chococat.
பரவாயில்ல விடு. நான் கண்டிப்பா இப்ப ஸ்பீடு ஸ்வீட்ஸ் பத்தி கதை எழுதியே ஆகணும். ஸ்வீட்ஸ் காணாம போறது பத்தியும் தான். அது எல்லாத்துக்கும் முன்னாடி முதல்ல நான் என்னோட பசிய போக்கியே ஆகணும்.
Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்க்கிறதுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த சூப்பர் கியூட் அட்வென்ச்சர்ஸை பார்க்க முடியும். மறுபடியும் சந்திக்கலாம்.